Hi friends, Pandian Stores real next ப்ரோமோவில் நம்ம சரவணன் செந்தில் ரெண்டு பேரும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க பொண்ணு வீட்டுக்காரங்களை. ஆனால் அவங்க முகத்தில் அடித்த மாதிரி முடியாதுங்க, எங்கள் பொண்ணை பாலுங்கணத்தில் தள்ளுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அவ்வளோ ஏன் உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கால்ல, அந்த பொண்ணை உங்கள் சித்தப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே, வயசு மட்டும் தானே வித்தியாசம், மற்றபடி முறை தானே அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தையை கேட்குறாங்க. தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு. அது மாதிரி தான் உங்கள் பொண்ணுன்னா, அதாவது உங்கள் தங்கச்சின்னா உங்களுக்கு வலிக்குதுல்ல, அதே மாதிரி தான் எங்கள் பொண்ணு விஷயத்தில் நாங்கள் தான் முடிவெடுப்போம், கிளம்புங்க இங்கிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அரசி விஷயத்தில் வீட்டில் எதுவும் பேச வேண்டாம், அப்பா கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. இருந்தாலும் அவசரப்பட்டு மயில் அவங்க இப்படி பேசினாங்கன்னு சொல்லிடுறாங்க. அடட, இந்த விஷயம் எனக்கு தோணாமல் போச்சே அப்படின்னு பாண்டியன் இந்த விஷயத்தை ரொம்ப லேசாகவும் அந்த இடத்துல ரொம்ப மேட்ச் பண்ணுற மாதிரியும் பேசுகிறாரு. ஆமாம் இல்லை, என் மச்சானுக்கு நான் ஏன் எங்கெங்கேயோ பொண்ணு தேடணும், என் பொண்ணவே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உங்களுக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லி தட்டை எடுத்துகிட்டு போய் காந்திமதி அம்மா கிட்ட கொடுக்குறாரு. அவங்க சந்தோஷப்படுறாங்க. இப்போது எதுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டு கல்யாணமே பண்ணிடுவோம், ரெண்டு பேரும் ரெடியாக தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு யார் யார் என்னென்ன முரண்பாடு தெரிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.